உண்மை உள்ளவர், நன்மை செய்பவர், கடைசி வரை கைவிடாமல் நடத்தி செல்பவர். நீர் உண்மை உள்ளவர், நன்மை செய்பவர்.
மார்ச் மாதத்தில் தேவன் கொடுத்த ஒரு அருமையான வாக்குத்தத்தம் 2 தெசலோனிக்கர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 12வது வசனம். 2 தெசலோனிக்கர் 1:12. பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றவும் வேண்டுமென்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றவும் வேண்டுமென்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி பவுலடிகளார் சொல்றார். பவுலடிகளாரின் விருப்பம் தெசலோனிக்கருக்கு சபைக்கு தெய்வம் பலமாய் காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி பவுலடிகளாரின் விருப்பமாய் இருந்தது. இந்த நாட்களிலும் கூட மார்ச் மாதத்தில் தேவன் உங்களிடத்தில் ஒரு காரியத்தை நிறைவேற்றப் போகிறார். அது பலமாய் இருக்க போகிறது. ஆமென். பலமாய் இருக்க போகிறது. இந்த நாட்களிலும் தெய்வம் ஆரம்பித்த காரியத்தை என் தெய்வம் பாதியிலே விட்டு செல்கிறவர் அல்ல. என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது என்று விட்டு போகிறவர் அல்ல. என் தெய்வம் ஆரம்பித்த காரியத்தை என் தெய்வம் முடிக்கிறவராயிருக்கிறார். இந்த நாட்களிலும் கூட சில காரியங்களை இந்த மாதத்திலேயோ போன மாதத்திலேயோ சில காரியங்களை நீங்கள் ஆரம்பித்திருக்கலாம். அதை செய்ய முடியாதபடிக்கு சில இடையிலே சத்துருவினால் வந்த காரியங்களினாலும் சில பிரச்சனைகளினாலும் அந்த காரியத்தை நீங்கள் பாதியிலே முடித்து விட்டு சென்றிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் வியாபாரத்தை ஆரம்பித்திருக்கலாம், ஒருவேளை வீட்டு வேலையை ஆரம்பித்திருக்கலாம், ஒருவேளை நீங்கள் சில கோர்சஸை படித்துக் கொண்டிருக்கலாம். அதை சில காரணங்களினாலே அதை தொடர முடியாதபடிக்கு விட்டு வந்திருக்கலாம். என் தெய்வம் சொல்கிறார், இந்த மார்ச் மாதத்திலே அதை மறுபடியும் ஆரம்பித்து அதை முடிக்க, நிறைவேற்றி முடிக்க என் தெய்வம் வல்லவராயிருக்கிறார். என் தெய்வம் ஆல்பா ஓமேகா, ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார். என் தெய்வம் ஆரம்பமும் அவரே, முடிவும் அவருமாயிருக்கிறார். இந்த மாதத்திலும் கூட என் தெய்வம் ஆரம்பித்ததை என் தெய்வம் நிறைவேற்றி முடிக்க என் தெய்வம் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். Praise the Lord. இந்த நாட்களிலும் கூட மார்ச் மாதத்திலே என் ஏசப்பா நிறைவேற்ற வல்லமை உள்ளவர், போதுமானவர், விருப்பமானவர் என்பதை நிரூபித்து காட்டுவார். வேதத்திலே பார்க்கிறோம். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆமென். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன் சமபூமியாவாய். செருபாபேல் தேவனுடைய ஆலயத்திற்கு அவனுடைய கைகள் அஸ்திபாரம் போடப்பட்டது. ஆனால் சில காரணங்களினாலே, சத்துருவினால் வந்த பிரச்சனைகளினாலே, சத்துருவில் வந்த இடைஞ்சலினாலே அந்த காரியத்தை தொடர முடியாதபடிக்கு, ஆமென், நன்றாக கவனிங்க, கண்டினியூ பண்ண முடியாதபடிக்கு நின்று போனது. அப்பொழுது என் அப்பா இயேசு சொல்கிறார், தெய்வம் சொல்கிறார், செருபாபேலின் கையிலே இந்த ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போடப்பட்டன, அவன் கையிலே கட்டி முடிக்கும் என்று சொல்லி என் தெய்வம் சொன்னார். இந்த நாட்களிலும் கூட ஒரு சில காரியங்கள் உங்களால் தொடர்ந்து செய்ய முடியாதபடிக்கு விடுபட்டு போயிருக்கும். அதை என் அப்பன் இயேசு தெய்வம் மீண்டும் இந்த நாட்களிலே நிறைவேற்றி முடிக்க என் தெய்வம் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். Praise the Lord. அது மாத்திரமல்ல, சங்கீதம் 20:4 பார்க்கிறோம். அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் என் தெய்வம் நிறைவேற்றுவாராக. இந்த நாட்களில் என் இயேசு சொல்லுகிறார், உன் மனவிருப்பத்தின்படி என் தெய்வம் மனவிருப்பத்தை நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். இந்த நாட்களிலே சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். ஒருவேளை அந்த ஆசைகளை விருப்பங்களை இந்த மார்ச் மாதத்துல என் தேவன் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உமது வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவார். ஆமென். நிறைவேற்றுகிற தெய்வம் எல்லா காரியத்தையும் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். ஆமென். வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். ஒருவேளை உங்களுடைய வேண்டுதல்கள் இப்படிப்பட்டதாக இருக்கலாம். என் மகனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும், என் மகனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், என் மகளுக்கு ஒரு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஏதாவது ஒரு நல்ல வேண்டுதல் இருக்கலாம். அந்த வேண்டுதல் எல்லாவற்றையும் இயேசு நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். வேதத்திலே பார்க்கிறோம், இயேசு சொன்னார், ஆமென், தூதன் சகரியாவை நோக்கி சொன்னார், பயப்படாதே சகரியா, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த சகரியாவின் ஆண்டவர் பார்த்து சொன்னார், சகரியாவே, இந்த நாட்களில் நீ அநேக காரியங்களுக்கு உன்னுடைய பிள்ளைகளுக்காக, உன் பிள்ளைக்காக நீ ஜெபித்துக் கொண்டிருந்தாய், பிள்ளையின் பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தாய். இந்த நாட்களிலும் கூட இந்த சகரியா ஜெபிப்பதை விட்டு போனார். ஆனால் என் இயேசு கொடுப்பதை விட்டு போகவே இல்லை. இந்த நாட்களிலும் கூட நீங்கள் மறந்து போனாலும் ஜெபிப்பதை விட்டு போனாலும் என் தெய்வம் உங்களுக்கு கொடுக்கிறதை விட்டு போகவே மாட்டார். ஒருவேளை சில காரியங்களினாலே தாமதமாகி போய் கொண்டிருக்கலாம். தாமதம் ஒரு நாளும் அது மறுப்பே அல்ல. ஆமென். தாமதம் ஒரு நாளும் ஒருபோதும் அது மறுப்பே அல்ல. என் தேவன் நிச்சயமாக என் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே பலமாய் நிறைவேற்றி முடிக்க வல்லவராயிருக்கிறார். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கும், முடிவிலே அது விளங்கும். Praise the Lord. குறித்த காலத்திற்கு நிச்சயமாய் என் தேவன் ஒரு குறித்த காலத்திலே நிறைவேற்றி முடிப்பார். முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது. தாமதித்தாலும் காத்திரு. Praise the Lord. அந்த நாட்களிலும் கூட இந்த மார்ச் மாதத்திலே பலமாய் என் தேவன் உங்களிடத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று எப்பொழுதும் பவுலடிகளார் வேண்டிக் கொண்டதை போல் அந்த நாட்களிலும் நானும் உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்காக தேவன் எல்லா காரியத்தையும், நீங்கள் ஜெபித்த எல்லா வேண்டுதல்களையும் எல்லா காரியத்தையும் மார்ச் மாதத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.